Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அது தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். சிலர்ஸ்லாம் ஈஸியாக செய்யலாம். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களாம் விரும்பி நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த ரெசிபி 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியது. ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். புழுங்கலரிசி, பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் குழைய வேக வச்சிடக்கூடாது. நம்ம லெமன் சாதம், புளியோதரைக்கெலாம் வேக வைப்போம்ல, நடு பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை விசில் வருமோ அத்தனை விசில் போட்டு எடுத்துக்கோங்க. எப்பயுமே குக்கரில் வச்சா அந்த மாதிரி அரிசியை போட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் வந்து லிட்டு போட்டு மூடணும். அந்த லிட்டு மூடும் போது கூட இதை நீங்கள் வந்து இந்த ஹோலை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் நல்லா வாயால் ஊதி எந்த அடப்பும் இல்லைன்னா செக் பண்ணிங்க. அடப்பு இருந்துச்சுன்னா ஒரு ஊக்கு வச்சு நல்லா குத்தி விட்டுட்டு அடப்பு இல்லாமல் க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் விசில் வந்து ஃப்ரீயாக வரும். இது ஒரு டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க அம்மா சொல்கிறத. லிட்டு போட்டு மூடின பிறகும் இந்த ஹோலில் இருந்து காற்று வெளியில் வந்த பிறகு தான் நீங்கள் விசில் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். விசில் வந்து ஃப்ரீயாக வரும். இப்போ வந்து இதுலேருந்து கேஸ் ரிலீஃப் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வந்துடட்டும். சாதம் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா உலர வச்சு எடுத்துக்கிடுவோம். வேகிறதுக்குள்ளே அந்த மாங்காயை திருவி எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு இந்தளவு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை மேத்தோலை நீக்கிட்டு நல்லா நைஸாக திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு திருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாகவே எடுத்துக்கலாம். நான் அந்த அளவுக்கு பொடிசாக எடுத்துருக்கிறேன். நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு நல்லா வதக்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடிபடும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைய விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தை தாளித்து விட்றதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். 1/4 கப்பு தேங்காய் முடி எடுத்திருக்கேன். இதோட 1/4 ஸ்பூன் கடுகு. இதை வந்து மிக்சியில் கொடுத்து நைஸாக அரைச்சிட வேண்டாம். துருவுற மாதிரி எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திருவி எடுத்துக்கோங்க. இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சாதத்தை தாளித்து விட்டுறலாம். இந்த மாங்காய் சாதத்தை இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் இருக்கும், ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிரட்டும். எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தப்பருப்பு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சிரட்டும். கடுகு பொரியவும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். தனி உளுந்து அது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பருப்பும் கடுகும் நல்லா செவந்து வந்தோடனையும் ஒரு கைப்பிடி நிலக்கடலை வறுத்தது தான் அதை வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு, 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடட்டும். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்லாயிருக்கும் இந்த சாதம், மாங்காய் சாதம். ஆனால் தேங்காய் எண்ணெய் கம்பல்சரி கிடையாது. நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ஏதாவது ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி திருவி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், பட்டை வத்தலும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து தெறிக்கும், கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுருக்கோம்ல.
இந்த டயத்தில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். முக்கியமானது கருகிடக்கூடாது, எந்த ஒரு பொருளும் கருகிடக்கூடாது, செவந்து தான் வரணும். கடைசியில் கொஞ்சம் சீரகம், சீரகம் வந்து சீக்கிரம் கருகிரும், அதுக்காக கடைசியில் போட்டுக்கணும். எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். தேங்காயும் கடுகும் திருவி வச்சுருக்கோம்ல, அதை லேசாக போட்டுக்கலாம். நல்ல மலைச்சாரல் மாதிரி இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்கும். போட்டுட்டு இப்போ இந்த மாங்காய் திருவி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக கிளறி கொடுத்துக்குருவோம். நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை நல்லா பொல பொலன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த மாதிரி இருக்கணும் சாதம். மலை சாரல் மாதிரி அவன் மேலே நல்லா தூவி விட்டுருங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு மாங்காய் கரெக்டாக இருக்குது. ரொம்ப புளிப்பு, அந்த இது, அந்த காரம், தேங்காய், கடுகு போட்டு அரைச்சி போட்டதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. இதை நீங்கள் இதே அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மாங்காய் சாதம் பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.